நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து குடைமிளகாய் பயன்படுத்தி முட்டை பொரியல் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது முட்டை பொடி மாஸ், முட்டை பொரியல் எப்படி செய்வதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: மூன்று பெரிய வெங்காயம் வந்து எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். குடைமிளகாய் வந்து இரண்டு பெரிய குடைமிளகாய் வந்து எடுத்து நறுக்கியிருக்கோம். இதை வந்து முட்டை நம்ம நான்கு முட்டை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதுதான் தேவையான பொருள். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த குடைமிளகாய் கேப்சிகம் வந்து காரத்தன்மை வந்து கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு நம்ம கொடுத்தோம்னா குழந்தைகள் கூட இதை சாப்பிடுவாங்க. முட்டை பொரியலை வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இதை எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி வச்சு காய வச்சுக்கோங்க. கடுகுளுந்த பருப்பு சிறிதளவு சேர்த்துங்க. சிறிதளவு கடுகுளுந்த பருப்பு, சிறிதளவு சோம்பு. சோம்பு இந்த மாதிரி நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் சீரகம் வந்து அதிகமாக ஒரு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த அளவுக்கு வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணுங்க. அதாவது பச்சை மிளகாய் கிடையாது, கேப்சிகம், குடைமிளகாய். இதனுடைய ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நம்ம குடைமிளகாயை யூஸ் பண்ணி இந்த மாதிரி முட்டை பொரியல் பண்ணோம்னா எப்படி இருக்கும். ஏன்னா எல்லா வீடியோலையும் பார்த்திங்கன்னா வெங்காயம் மட்டும் வச்சு ஆம்லேட் அந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க. இது குடைமிளகாய் கேப்சிகம் வச்சு நம்ம இந்த முட்டை பொரியல் வந்து செய்ய போகிறோம். நல்லா வணக்கி எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறல வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி வதக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அதிகப்படியான உப்புலாம் வேண்டாம். சிறிதளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் முட்டை வந்து நான்கு முட்டையை வந்து நீங்கள் பொத்து ஊற்றிடுங்க. நம்ம நான்கு முட்டை வந்து பொரிக்கிற அளவுக்கு தான் கேப்சிகமும் வெங்காயமும் நறுக்கி எடுத்துருக்கோம். ம் அவ்வளோதான். இப்போ தேவையான எல்லா பொருட்களும் நம்ம சேர்த்தாச்சு. முட்டை நாலு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இதை வந்து நம்ம நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்தால் போதுமானது.
இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு வதக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பெப்பர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்க. பெப்பர் வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு குடைமிளகாய் முட்டை பொரியல், கேப்சிகம் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதேபோல் உங்களுடைய வீடுகளிலும் ஒரு முறை செய்து பாருங்கள். இது வந்து குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும். மீண்டும் இது மாதிரி நீங்கள் முட்டை பொரியல் செஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.